ஒரு தனியார் நிறுவனம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கு. அதுல முக்கியமா கொங்கு பகுதிகளில் இந்த முறை திமுக சமத்திய அடி வாங்க போகுது அப்படின்ற மாதிரி தான் அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆல்ரெடி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இந்த கொங்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலுமே இந்த திமுக கூட்டணி பெருமளவு தோத்துதான் போயிருக்கு. இதுல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுக கூட்டணி மண்ணதான் கவ போகுதாமா. இந்த விவகாரத்தை பத்தி எல்லாம் நாம பின்னாடி தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய இந்த திமுகவின் நிர்வாக திறன் என்ன லட்சணத்துல இருக்கு, பல தமிழக மாநகராட்சிகள் எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கு, முக்கியமா திமுக கவுன்சிலர்கள் எதிர்கட்சிக்காரங்க கூட சேர்ந்து மாநகராட்சி மேயர்களுக்கு எதிராக என்ன மாதிரியான காரியங்கள்ல ஈடுபட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த விவகாரத்தை பற்றியும் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. அவர் சொன்ன எல்லா பாயிண்ட்களுமே ஃபேக்ட் ஃபேக்ட் மட்டும்தான், எதுவுமே களத்துல நடக்கிறதுக்கு மாறாக இல்லவே இல்லை. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பாத்துடலாம். அதுக்கப்புறமா பின்னாடி நிறைய விஷயங்களை பார்க்கலாம்.
உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் வந்து பள்ளிகளில் பகவத்கீதையை பாடமாக வச்சாரா? யோகி கவர்மெண்ட்டில் ஐநூறு கஸ்டோடியல் டெத்திங் இருபத்தி நாலு தானே நடந்தது. உத்தராகண்டில் வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வந்துட்டான். இந்த கதையெல்லாம் இங்கே சொல்லி நீங்கள் இவ்வளோ நாள் வண்டியை ஓட்டிட்டீங்க, இவ்வளோ நாள் வண்டியை ஓட்டினீங்க, இனிமேல் ஓடாது. பல மாநகராட்சிகளில் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது, கடுமையான பஞ்சாயத்து. தலைமையால் தீர்க்க முடியல, அது தெரியுதுல்ல. கூப்பிடுறாங்க அங்கே அந்த அறிவாலயத்துக்கு, இவங்க ஒரு ஃபார்முலா சொல்லி அனுப்புகிறாங்க, சரின்ட்டு சொல்லி போய் அங்கே நேர் எதிராக செய்கிறான். சங்கரங்கோயிலில் திமுக கவுன்சிலரே கொண்டு வந்து ஒட்டுமொத்த திமுக கவுன்சிலரும் எதிர்கட்சிங்களோட சேர்ந்து தீர்மானம், நம்பிக்கையில தீர்மானம் கொண்டு வந்து நகராட்சி மே சேர்மனை பதவியிலேருந்து நீக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
இதை பேசி தீர்த்துக்கலாம், நீ மேற்கொண்டு எதுவும் செய்யாதன்னு கனிமொழி போய் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சரி சரின்னு மண்டை ஆட்டிக்கிட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கு. அப்போ கட்சி தலைமையோட கட்டுப்பாடு எந்த லட்சணத்தில் இருக்குது கட்சியில்? இந்த லோக்கல் பாடி கரப்ஷன் வந்து திமுக பெரிய சவாலுங்க. அழகான பாயிண்ட் ஜூனியர் விடல எழுதியிருக்கிறது. இருபத்தஞ்சு மாநகராட்சிகள், அறுபத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகள், நகராட்சி எல்லைகளையும் சேர்த்தால் கிட்டத்தட்ட நூறு தொகுதிகள் வருது. அப்போ நூறு தொகுதிகளில் டப்பா டான்ஸ் உங்களுக்கு. நமக்கு சிட்டியில் தெரியல குவன், சிட்டிலையும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து நடக்குது. ஆனால் சிட்டியில் ஒரு மாதிரி சமாளிச்சிடறானுங்க. சென்னை தவிர போனீங்கன்னா பெருநகரங்களில் மாநகராட்சிகளையும், மாநகராட்சியில் தாண்டி போனீங்கன்னா சங்கரன் கோயில் மாதிரி நகராட்சிகளையும் திமுக வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறி இருக்குது. இந்த
கரெக்ட்ல நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயம் கரெக்ட் இல்ல. இங்க திமுக ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய இந்த மாநிலமே நக்கிட்டு போற நிலைமையில தான் இருக்கு. ஆனா திமுகவுக்கு முரட்டுத்தனமா ஜால்ரா அடிக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியால சுத்தக்கூடிய ஊபிஸ்களா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் அவனுங்க என்ன சொல்றானுங்க, இப்ப வரைக்கும் என்ன சொல்லிட்டு திரியிறானுங்க, குஜராத்தை பார், ஊபியை பார், மகாராஷ்டிராவை பார் அப்படின்ற மாதிரி கத்திட்டு தான் கிடக்குறானுங்க. ஏதாச்சும் சின்ன நிகழ்வுகள் நடந்தா போதும், அதற்கு எதிராக யாராச்சும் பேசினா போதும், உடனே இந்த டாக்டர் ஷர்மிளா மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் ஓடி வந்து ஊபியில என்ன நடக்குது தெரியுமா, குஜராத்ல என்ன நடக்குது தெரியுமா, பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல என்ன நடக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
இவ்வளோ நாட்களாக பாஜக ஆள்கிற மாநிலங்களை கை காட்டி பாஜக குறித்தான வெறும் பேய்க்கதைகளை மட்டுமே சொல்லி வண்டியை ஓட்டிட்டாங்க. இனியும் இந்த திமுக காரங்க திருந்தாம அதே மாதிரியான காரியத்தை செஞ்சாங்கன்னா பெருசா மக்கள் அதை சட்டை பண்ண போறதே கிடையாது. அது எதுவுமே இனிமேல் வேலைக்கு ஆக போறதும் கிடையாது. நீங்க இதே மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இதுக்கப்புறமாவும் மக்கள் உங்களுடைய உருட்டு கதைகளை நம்பி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? மக்கள் என்ன முட்டாள்களா சொல்லுங்க? மக்கள் என்ன லூசுகளா? பேரு வச்சியே சோறு வச்சியா அப்படின்ற மாதிரி கலர் கலரா இவங்க ஏகப்பட்ட கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. அத மாதிரி திட்டங்களை அறிமுகப்படுத்தினா மட்டும் போதுமா? மேடைகள்ல அந்த திட்டம் குறித்து பேசினா மட்டும் போதுமா? நீங்க சொல்ற அந்த கவர்ச்சிகரமான திட்டங்களை செயல்படுத்தணும் தானே? செயல்படுத்துனீங்களா? இந்த மகளிர் உரிமை தொகை மாதிரியான ஏகப்பட்ட கவர்ச்சிகரமான திட்டங்களை திமுக அறிமுகப்படுத்தி இருந்தாலும் அதெல்லாம் அவங்க ஒழுங்கா நிறைவேற்றினாங்களா? இந்த மகளிர் உரிமை தொகையவே இவங்க தேர்தல் பிரச்சாரத்துல எப்படி பிரச்சாரம் பண்ணாங்க? அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை அப்படின்ற மாதிரிதான் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டரை வருஷம் கழிச்சு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்ற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த மகளிர் உரிமை தொகையை கொடுத்தாங்க. இதுக்கு இவங்க இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒரு திட்டத்தை நிறைவேற்றாமே இருந்திருக்கலாம். ஒரு சில பேருக்கு மட்டும் கொடுத்து ஒரு சில பேருக்கு கொடுக்காததுனால இங்க இருக்கக்கூடிய பல பெண்கள் கிட்ட இந்த திமுக நாயடி பேயடி வாங்கியிருக்கு. இதே மாதிரியான காரியத்தை தான் இந்த திமுக அவங்களுடைய ஒவ்வொரு திட்டத்திலையும் பண்ணியிருக்கு. இந்த வீடியோல நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஒரு எக்ஸலண்டான பாயிண்ட் சொல்லியிருப்பாரு. இருபத்தஞ்சு மாநகராட்சியில அறுபத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. நகராட்சி எல்லைகள்ல இருக்கக்கூடிய தொகுதிகளையும் நீங்க சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு தொகுதிகள் இந்த லிஸ்ட்ல வருது. இந்த நூறு தொகுதிகளிலுமே திமுகவின் டப்பா டான்ஸ் ஆடிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இவர் இதுல சொல்றாரு இல்லையா, சென்னை மாநகராட்சியிலே ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் இருக்கு, பட் அதை எல்லாத்தையுமே இந்த திமுக ஒப்பேத்திட்டு போயிடுவாங்க, சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. கிடையவே கிடையாது. அது மாதிரிலாம் பண்ணவே முடியாது. ஏன்னா மற்ற இடங்களை விட சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் தான் திமுக மீது பயங்கர அதிருப்தியில இருக்காங்க, திமுக மீது பயங்கர கோபத்துல இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு முறை மழை வரும்பொழுதும் சரி, மற்ற விஷயங்கள் நடக்கும் பொழுதும் சரி, சென்னை மக்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஒட்டுமொத்த சென்னையே திமுகவின் கோட்டை தான் அப்படின்ற மாதிரி இந்த திமுக காரங்க பேசுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்பேற்பட்ட திமுகவின் கோட்டையில ஒரு பெரிய ஓட்டையானது போட்டிருக்காங்க. அந்த ஓட்டையை போட்டது எதிர்கட்சிகள்லாம் ஒண்ணும் கிடையாது, அவங்களுக்கு இதுல பெரிய அளவுல பங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா இந்த திமுகவின் கோட்டையில பெரிய ஓட்டையை போட்டது உடன் பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் தான். எத்தனை கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு எதிரான தாக்குதல்கள், குழந்தைகளுக்கு எதிரான தாக்குதல்கள், போதைப் பொருள் கடத்தல், சோ இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது, இந்த நிகழ்வுகள்லாம் வச்சு பார்க்கும்போது வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மட்டும் கிடையாது, இதுக்கப்புறமா வரக்கூடிய எல்லா தேர்தலிலுமே திமுக மண்ணை தான் கவ போகுது. அதை நம்மளால தெளிவாவே பார்க்க முடியுது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கொங்கு பகுதி இருக்கு இல்லையா, அது இந்த தமிழக அரசியல் களத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. எப்படி தமிழக அரசியல்ல யார் ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்றத டெல்டா பகுதிகள், தென் மாவட்ட பகுதிகள் முடிவு பண்ணதோ அந்த அளவுக்கு இந்த கொங்கு பகுதியானது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. எப்பவுமே இந்த கொங்கு பகுதியும் அங்க இருக்கக்கூடிய மக்களும் திமுகவுக்கு எதிராகத்தான் இருப்பாங்க. கரூரை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய பகுதிகளில் திமுக சமத்தியா எப்பவுமே அடி வாங்கிட்டு தான் இருக்கும். மற்ற கொங்கு பகுதிகளில் திமுகவால பெருசா அதிகாரத்துக்கு வர முடியவே இல்லை. அங்க இருக்கக்கூடிய கொங்கு மக்களே திமுகவை விரட்டி அடிக்கிறாங்க. இதனால தான் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய பல பேரு எப்ப பார்த்தாலும் கொங்கு பகுதியையும் கொங்கு மக்களையும் தர லோக்கலா இறங்கி கேலி கிண்டல் பண்ற மாதிரி அவங்களோட பர்சனல் வெஞ்சன்ஸை தீர்த்துக்கிறானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல இந்த திமுகவை கொங்கு பகுதி மக்கள் ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சாங்க இல்லையா, அதனாலேயே சோசியல் மீடியால இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் எப்படிலாம் இந்த கொங்கு பகுதியை அசிங்க அசிங்கமா அருவருப்பா பேசினானுங்க அப்படின்றத நாமளே பார்த்திருந்தோம். இப்ப ரீசெண்டா வந்த தேர்தல் கருத்து கணிப்புல மறுபடியும் திமுக இந்த கொங்கு பகுதியில மண்ணை கவ போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த தொகுதிகள் எப்படி இருக்கு, திமுக அதிமுக எந்தெந்த தொகுதிகள்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அந்த ரெண்டு கூட்டணி கட்சிகளுமே களத்துல இந்த கொங்கு பகுதிகளுடைய அரசியல் களத்துல எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நாம கொஞ்சம் டேட்டாவோட பார்க்கலாம். கொங்கு பகுதி அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த மேற்கு மண்டலத்துல கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் கரூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாமே வருது. இந்த ஒட்டுமொத்த இடங்களிலுமே கிட்டத்தட்ட அறுபத்தி ஓரு தொகுதிகள் இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல இந்த அறுபத்தி ஓரு தொகுதிகள்ல கொங்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த அறுபத்தி ஓரு தொகுதிகள்ல ஒட்டுமொத்தமா அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு தொகுதிகள் வின் பண்ணியிருந்தாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய இருபது தொகுதிகளை மட்டும்தான் திமுக கூட்டணி வின் பண்ணியிருந்தாங்க. என்னதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக வின் பண்ணியிருந்தாலும் இந்த கொங்கு பகுதியில மட்டும் பாத்தீங்கன்னா திமுக பலத்த அடிதான் வாங்கி இருக்கு. அதிலும் குறிப்பா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பத்து தொகுதிகள்ல, தருமபுரியில இருக்கக்கூடிய ஐந்து தொகுதிகள்ல, ஆக இந்த பதினைந்து தொகுதிகள்ல திமுக கூட்டணி ஒரு இடத்துல கூட வின் பண்ணவே இல்லை. அந்த ரெண்டு இடத்துலயுமே, அதாவது அந்த பதினைஞ்சு தொகுதிகளிலுமே அதிமுக கூட்டணி தான் வின் பண்ணி இருக்கு. சோ இந்த முறை இந்த தொகுதிகள்ல இருக்கக்கூடிய நிலவரம் எப்படி இருக்கு, என்ன நிலையில இருக்கு, லாஸ்ட் டைம் மாதிரியே இந்த முறையும் திமுகவிற்கு எதிராக இந்த களம் இருக்கா, இல்ல வேற ஏதாச்சும் மாற்றங்கள் அரசியல் ரீதியில வேற ஏதாச்சும் மாற்றங்கள் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி சில கருத்து கணிப்புகள்ல எடுத்திருக்காங்க. வெளியான அந்த கருத்து கணிப்பு ரிசல்ட்டின் படி எப்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த பத்து தொகுதிகள்ல அதிமுக கூட்டணி வின் பண்ணாங்களோ அதே மாதிரிதான் இந்த முறையும் இந்த அதிமுக கூட்டணி அந்த பத்து தொகுதிகளிலும் வின் பண்ணுவாங்க. இந்த முறை கடந்த முறை மாதிரியே திமுக கூட்டணி இந்த இடங்கள்ல தோத்து போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கரூர்ல நான்கு தொகுதிகள் இருக்கு. லாஸ்ட் டைம் அந்த நான்கு தொகுதிகளிலுமே திமுக தான் வின் பண்ணாங்க. அதே மாதிரிதான் இந்த முறையும் அந்த நான்கு தொகுதிகளிலும் திமுக தான் வின் பண்ணுமாமா. நாமக்கல்ல ஆறு தொகுதிகள் இருக்கு. இந்த இடத்துல லாஸ்ட் டைம் அதிமுக கூட்டணி ரெண்டு தொகுதிகளை மட்டும்தான் வின் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த முறை ஒரு தொகுதி கூடுதலா வின் பண்ணுவாங்க. ஆக மூன்று தொகுதிகள்ல இந்த இடங்கள்ல வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
திமுக கூட்டணி ரெண்டு தொகுதிகளை மட்டும்தான் வின் பண்ணுவாங்களாமா. மீதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு தொகுதியானது கடுமையான இழுபறியில இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. திருப்பூர்ல மொத்தம் எட்டு தொகுதிகள் இருக்கு. கடந்த தேர்தல்ல அதிமுக கூட்டணி அந்த இடங்கள்ல கிட்டத்தட்ட ஐந்து தொகுதிகள்ல வின் பண்ணியிருந்தாங்க. திமுக கூட்டணி வெறும் மூன்று தொகுதிகளை மட்டும்தான் வின் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த முறை திமுக கூட்டணி ரெண்டு தொகுதிகளை மட்டும்தான் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காமா. அதே மாதிரி அதிமுக கூட்டணி ஐந்து தொகுதிகளில் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காமா. மீதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு தொகுதியானது இழுபறியில இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த மாவட்டமான சேலம்ல பதினோரு தொகுதிகள் இருக்கு. அங்க லாஸ்ட் டைம் அதிமுக கூட்டணி பத்து தொகுதிகள்ல வின் பண்ணியிருந்தாங்க. திமுக ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் வின் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த முறை அதிமுக கூட்டணி எட்டு தொகுதிகள்ல வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காமா. திமுக கூட்டணி மூன்று தொகுதிகள்ல வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காமா. கடந்த முறையை விட இந்த முறை திமுக கூடுதலா ரெண்டு தொகுதிகளை வின் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஈரோட்ல பாத்தீங்கன்னா எட்டு தொகுதிகள் இருக்கு. அதுல லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி ஐந்து தொகுதிகள்ல வின் பண்ணியிருந்தாங்க. திமுக கூட்டணி வெறும் மூன்று தொகுதிகளை மட்டும்தான் வின் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த முறை ஒரு தொகுதி கூடுதலா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிமுக கூட்டணிக்கு இருக்கு. சோ ஆறு தொகுதிகள்ல அதிமுக கூட்டணி வின் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. திமுக கூட்டணி வெறும் ரெண்டு தொகுதிகளை வின் பண்றதுக்கான சான்சஸ் மட்டும்தான் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நீலகிரியில மூன்று தொகுதிகள் இருக்கு. அந்த மூன்று தொகுதிகளிலும் திமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்காமா. அதே மாதிரி தருமபுரியில ஐந்து தொகுதிகள் இருக்கு. அந்த ஐந்து தொகுதிகளிலுமே லாஸ்ட் டைம் மாதிரி அதிமுக கூட்டணி வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்காமா. கிருஷ்ணகிரியில ஆறு தொகுதிகள் இருக்கு. அந்த ஆறு தொகுதிகள்ல அதிமுக கூட்டணி ரெண்டு தொகுதிகளிலும் திமுக கூட்டணி ரெண்டு தொகுதிகளிலும் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்காமா. மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதிகள் இழுபறியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலி லாஸ்ட் டைம் எப்படி இந்த கொங்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய அறுபத்தி ஒரு தொகுதிகள்ல நாற்பத்தி ஒரு தொகுதி அதிமுகவும் இருபது தொகுதி திமுகவும் வின் பண்ணாங்க. பட் இந்த முறை இந்த கொங்கு பகுதிகளில் அதிமுகவுடைய கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி பதினெட்டு தொகுதிகளிலும் தான் வின் பண்ணுவாங்களாமா. மிச்சம் இருக்கக்கூடிய நான்கு தொகுதிகள், அந்த நான்கு தொகுதிகளுமே கடுமையான இழுபறியில இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. தேர்தல் நெருங்கும் பொழுது இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் நடக்கும் இல்லையா, அந்த நேரத்துல மோடி, அமித்ஷா, யோகி இவங்க எல்லாருமே அண்ணாமலை கூட சேர்ந்து இந்த கொங்கு பகுதிகளில் பிரச்சாரம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இழுபறியா இருக்கக்கூடிய பகுதிகள் கூட திமுக வசம் இருக்கக்கூடிய பகுதிகள் கூட அதிமுக கூட்டணி வசம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கருத்து கணிப்பானது எந்த அளவு உண்மையா இருக்க போகுது, வருங்காலங்கள்ல இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி மாறப்போகுது அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.